மகரம் ராசிக்காரர்களே, உயர்வு உங்கள் இயல்பாக மாறும். சேமிக்க நினைத்தது பெருக்கமாக மாறும். பணநிலை மெதுவாக ஆனால் உறுதியாக வலுப்படும். அதாவது மகரம் ராசிக்காரர்கள் என்றாலே வாழ்க்கையை விளையாட்டாக அல்ல, ஒரு புனிதமான பொறுப்பாக எடுத்துக்கொள்ளும் அரிய மனிதர்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் கூட ஒரு ஆழமான அர்த்தம் ஒளிந்திருக்கும். சிரிப்புக்கு பின்னாலும் சிந்தனை இருக்கும். அமைதிக்குள் அளவிட முடியாத சக்தி உறைந்திருக்கும். பிறர் எளிதாக விட்டுவிடும் சூழ்நிலைகளில் கூட மகரம் ராசிக்காரர்கள் தங்களின் தன்னம்பிக்கை, பொறுமை, கட்டுப்பாடு ஆகிய மூன்று ஆயுதங்களையும் கொண்டு வெற்றிகளை மெதுவாகவும் உறுதியாகவும் கைப்பற்றுவார்கள். உலகம் வேகத்தை மதிக்கும் காலத்தில் மகரம் ராசிக்காரர்கள் நிலைத்தன்மைகளை வெற்றியின் உண்மையான அடையாளமாக காட்டும் வாழும் எடுத்துக்காட்டுகள். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் உழைப்பால் எழுதப்பட்ட ஒரு காவியம் போல இருக்கும். அவர்கள் எதையும் ஒரே நாளில் அடைய வேண்டும் என்று கனவு காண மாட்டார்கள். ஆனால் ஒரு நாள் அதை முழுமையாக அடைய வேண்டும் என்ற உறுதியை ஒருபோதும் விடமாட்டார்கள். கஷ்டம், தாமதம், சோதனை, அவமானம் என எது வந்தாலும் அதை வாழ்க்கையின் பாடமாக மாற்றிக்கொண்டு அந்த பாடத்திலிருந்து தங்களை இன்னும் மேம்படுத்திக் கொள்வதே மகரம் ராசிக்காரர்களின் சிறப்பு. அவர்களின் வெற்றி வெளிப்படையாக வரும்போது பலருக்கு அது திடீர் உயர்வு போல தோன்றினாலும் உண்மையில் அது பல வருடங்கள் அவர்கள் சிந்தனையில், உழைப்பில், பொறுமையின் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் மாளிகை. மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் அதிகமாக உணர்ச்சிகளை காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் மிக ஆழமான உணர்வுகளை கொண்டவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை வார்த்தைகளால் அல்ல, செயல்களால் நிரூபிப்பார்கள். தேவையற்ற வாக்குறுதிகளை விட நிறைவேற்றக்கூடிய உறுதிமொழிகளையே அவர்கள் விரும்புவார்கள். வாழ்க்கைகளை அவர்கள் கனவுகளின் மேல் காட்ட மாட்டார்கள், திட்டங்களின் மேல் கட்டுவார்கள். அதனால்தான் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது ஒருபோதும் திசை மாறாமல் இலக்கை நோக்கியே பயணிக்கும். மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை ஒரு ஆடம்பரமாக அல்ல, வாழ்க்கையை பாதுகாக்கும் கருவியாகவே பார்க்கிறார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்திற்கான உறுதியான அடித்தளத்தை அமைப்பதில் அவர்கள் வல்லவர்கள். இன்று கஷ்டப்பட்டாலும் நாளை நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதே அவர்களின் அடிப்படை சிந்தனை. குடும்பம், கடமை, சமூக பொறுப்பு ஆகியவற்றை அவர்கள் ஒருபோதும் அலட்சியப்படுத்த மாட்டார்கள். தங்களின் வசதிகளை துறந்தாலும் தங்களின் பொறுப்புகளை துறக்காத அந்த மனப்பான்மையை மகரம் ராசிக்காரர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்குகிறது. மேலும் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெற்றி சற்று தாமதமாக வரும். ஆனால் வந்தவுடன் அதில் எளிதில் விலகாது. இளமையில் அவர்கள் அதிக சோதனைகளை சந்திக்கலாம். ஆனால் அந்த சோதனைகளை அவர்களை மனதளவில் இரும்பு போல உறுதியாக மாற்றும். வயது கூட கூட வாழ்க்கை அவர்களுக்கு கை கொடுக்க தொடங்கும். ஒரு நாள் அவர்கள் நின்ற இடத்தை பார்த்து இவ்வளவு தூரம் எப்படி வந்தார்கள் என்று உலகமே வியக்கும். அப்போது மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக ஒரு சிரிப்பு மட்டும் சிரிப்பார்கள். ஏனென்றால் அந்த வெற்றியின் ஒவ்வொரு படியும் அவர்கள் அனுபவித்த வலியும் உழைப்பும் அவர்களுக்கு தெரியும்.
குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே தலைமையாற்றும் ஆற்றலை கொண்டவர்கள். அவர்கள் கூச்சலோ காட்சிப்படுத்தலோ இல்லாமல் அமைதியான கட்டுப்பாட்டின் மூலம் மற்றவர்களை வழிநடத்துவார்கள். தொழில் வாழ்க்கையில் அவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் உணர்ச்சியின் அடிப்படையில் அல்ல, அனுபவம், கணக்கு, எதிர்கால விளைவுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்கும். அதனால்தான் ஆரம்பத்தில் அவர்களின் திறமை அனைவருக்கும் புரியாமல் போகலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல இந்த மனிதரிடம் ஒப்படைத்தால் நிச்சயம் பாதுகாப்பு என்ற நம்பிக்கை உருவாகும். அரசு வேலை, நிர்வாக பதவிகள், தொழில் முனைவோர், நிலம், கட்டிடம், நிதி சார்ந்த துறைகள் ஆகியவற்றில் மகரம் ராசிக்காரர்கள் மெதுவாக ஆனால் உறுதியாக உச்சத்தை தொடுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் உறவுகளை பொழுதுபோக்காக அல்ல, வாழ்க்கையின் அடித்தளமாகவே கருதுவார்கள். அவர்கள் ஒருவருடன் இணைந்தால் அந்த உறவை எளிதில் கைவிட மாட்டார்கள். அதிகமான காதல் வார்த்தைகள் இல்லாவிட்டாலும் பாதுகாப்பு, பொறுப்பு, நம்பிக்கை ஆகியவற்றின் மூன்றின் மூலம் அவர்கள் உறவுகளை வலுப்படுத்துவார்கள். குடும்பத்தில் இவர்களின் இருப்பு ஒரு தூணை போல இருக்கும். சிக்கல் வந்தால் இவர் இருக்கிறார் என்ற நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கும். சில நேரங்களில் அவர்கள் கடினமாக தோன்றினாலும் அந்த கடினத்திற்குள் மறைந்திருப்பது ஒரு ஆழமான அக்கறை என்பதை காலப்போக்கில் அனைவரும் உணர்வார்கள். அதே போல வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்புற வெற்றியை விட உள்ளார்ந்த அமைதியை அதிகமாக தேடத் தொடங்குவார்கள். அந்த தேடல் அவர்களை ஆன்மீகத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். அவர்கள் கண்மூடித்தனமான நம்பிக்கைகளில் அல்ல, அனுபவத்தின் மூலம் உணரப்படும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். தியானம், தனிமை, சிந்தனை ஆகியவை அவர்களின் மனதை மேலும் தெளிவாக்கும். உலகம் குழப்பமாக தோன்றும் நேரங்களில் கூட மகரம் ராசிக்காரர்கள் தங்களுக்குள் ஒரு அமைதியான கோவிலை கட்டி வைத்திருப்பார்கள். அங்கே அவர்கள் தங்களை மீண்டும் மீண்டும் சமநிலைப்படுத்திக் கொள்வார்கள். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை சுலபமாக இல்லை, ஆனால் அதுவே அவர்களின் மிகப்பெரிய பலம். ஒவ்வொரு தடையும் அவர்களுக்கு ஒரு பாடம், ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பயிற்சி. பிறர் உடைந்து போகும் இடங்களில் மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக தங்களை திருத்திக் கொண்டு முன்னே செல்வார்கள். அவர்கள் வாழ்க்கையை குறை கூற மாட்டார்கள், வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அதனால்தான் வயது கூட கூட அவர்கள் வார்த்தைகளில் ஒரு எடை, ஆலோசனைகளில் ஒரு தெளிவு, இருப்பில் ஒரு மரியாதை உருவாகும். மகரம் ராசிக்காரர்களுக்கு காலம் மிகப்பெரிய நண்பன். ஆரம்பத்தில் மெதுவாக இருந்தாலும் ஒரு நாள் காலமே அவர்களுக்கு வழிவிடும். தாமதமாக வந்த வெற்றி தங்கம் போல உறுதியானதாக இருக்கும். அவர்கள் உருவாக்கிய வாழ்க்கை பிறருக்கு ஒரு ஊக்கமாகவும் ஒரு பாடமாகவும் மாறும். உழைத்தால் எதையும் அடையலாம் என்பதை கதைகளால் அல்ல, தங்கள் வாழ்க்கையால் நிரூபிக்கும் மனிதர்களே மகரம் ராசிக்காரர்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் ஒரே இரவில் வந்து விழுவதில்லை. அது மெதுவாகவும் உறுதியாகவும் காலத்தின் கணக்கோடு உருவாகும். அவர்கள் அனுபவிக்கும் தாமதங்களும் தடைகளும் உண்மையில் அந்த ராஜயோகத்தின் அடித்தள கற்கள். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்கள் எடுத்த முடிவுகள் சரியாக அமையத் தொடங்கும். முயற்சிகள் வீணாகாமல் பலன் தரும். அவர்களின் பெயரும் நிலையும் சமூகத்தில் எடை பெறும். பிறர் ஆசைப்படும் உயரத்தை மகரம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே அடைவார்கள். ஏனென்றால் அந்த உயரத்திற்கு தேவையான பொறுமையும் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் அவர்களிடம் பிறப்பிலேயே இருக்கிறது.
மகரம் ராசிக்காரர்களின் செல்வம் பெரும்பாலும் நிலைத்த தன்மையை கொண்டது. திடீர் லாபங்களை விட நீண்ட காலத்தில் பலன் தரும் முதலீடுகளை அவர்கள் விரும்புவார்கள். நிலம், வீடு, கட்டிடம், சேமிப்பு, ஓய்வு கால திட்டங்கள் போன்றவற்றில் அவர்கள் எடுத்த முடிவுகள் காலப்போக்கில் பெரிய மதிப்பை பெறும். இளமையில் அவர்கள் சேமித்த ஒவ்வொரு ரூபாயும் பின்னாளில் பாதுகாப்பாக மாறும். பணம் அவர்களிடம் நிலைத்து நிற்கும். ஏனென்றால் அவர்கள் பணத்தை ஆள்கிறார்கள், பணம் அவர்களை ஆள்வதில்லை. மகரம் ராசிக்காரர்களுக்கு புகழ் தேடி வராது. ஆனால் அவர்கள் செய்த செயல்களின் மூலம் புகழே அவர்களை தேடி வரும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் அவற்றில் உள்ள நம்பகத்தன்மை அதிகமாக இருக்கும். சமூகத்தில் அவர்களின் பெயர்கள் கேட்டவுடன் இவர் நம்பகத்தகுந்தவர் என்ற எண்ணமே முதலில் தோன்றும். பதவி, அதிகாரம், பொறுப்பு ஆகியவை அவர்களிடம் வந்தாலும் அது அகந்தையாக மாறாது, மாறாக இன்னும் அதிக பொறுப்புணர்வாக மாறும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை வாழ்க்கையின் அடிப்படையாக கருதுவார்கள். குடும்பத்திற்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளும் தியாகங்கள் வெளியில் தெரியாமல் போகலாம். ஆனால் அந்த தியாகங்களை குடும்பத்தின் பாதுகாப்பாக மாறும். பெற்றோர், வாழ்க்கை துணை, பிள்ளைகள் ஆகியோரின் எதிர்காலம் குறித்து அவர்கள் ஆழமாக சிந்திப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் கடுமையாக தோன்றினாலும் அந்த கடுமையின் பின்னால் மறைந்திருப்பது நீண்ட கால நலனுக்கான அக்கறை. மேலும் வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் மகரம் ராசிக்காரர்கள் பணம், பதவி, புகழ் ஆகியவற்றை தாண்டி ஒரு ஆழமான அமைதியை அடைவார்கள். அவர்கள் திரும்பி பார்த்தால் வீணாக சென்ற நேரம் குறைவாகவும் அர்த்தமுள்ள உழைப்பு அதிகமாகவும் தெரியும். நான் செய்தேன் என்ற பெருமை இல்லாமல் நான் கடந்து வந்தேன் என்ற நிறைவு அவர்களின் முகத்தில் தெரியும். அதுவே மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை சிறப்பு. அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு சுப விரய பாக்கியம் உண்டாகும். லாட்டரி டிக்கெட்டுகள் போன்றவற்றில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு ஏற்படும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். வங்கிகளில் இருந்த நீங்கள் மறந்து போன விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் காலகட்டம். யோக பலத்தை அதிகளவில் பெறும் நேரம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்து விஷயங்களிலும் ஏற்றம் அனுகூலம் பெறுவீர்கள். நீண்ட காலமாக இருந்த தடைகள் தவிடு பொடியாக்கும் நல்ல காலகட்டம். மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான நன்மைகளும் தர உங்களுக்கு சனி பகவான் இருப்பதால் திட்டமிட்டு சுறுசுறுப்புடன் செயல்படுவதும் நல்லது. மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல் உங்கள் குடும்பத்தை நினைத்து முன்னேறிக் கொள்வது நன்மைகளை தரும். இளம் வயது முதல் 60 வயதான மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயம் ஏற்படும். முதுகு, கழிவு பாதை தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. சிறு உடல் பாதிப்புகளுக்கு உரிய மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதும் நல்லது. அஷ்டமத்தில் கேது இருப்பதால் விநாயகர் வழிபாடு, காரிய சித்தி மாலையை கேட்பது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் நல்லது. சனியால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அபிவிருத்தி உண்டாகும். யோகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறும் காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளியிடங்களிலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். இழுபறியாக இருந்த வேலை வாய்ப்புகள், தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு அனைத்தும் சரியாகும் நேரமாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை வழிபாடு செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் இருப்பதும் நல்லது. உயரமான இடங்கள், வழுக்கலான இடங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருப்பதும் அதைவிட நல்லது. மகரம் ராசியினருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், மனை மாற்றம் உண்டாகும். லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருப்பதால் நண்பர்கள், மூத்தவர்கள், உறவினர்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். பிடித்த வரன்கள் கண்டிப்பாக அமையும். காதல் கைகூடும். நிறைய பேர் வெளியூர் செல்லும் யோகங்கள் உண்டாகும். ஆஸ்திரேலியா, யூகே செல்லும் வாய்ப்புகள் வந்து சேரும். பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். பங்குச்சந்தையில் ட்ரேடிங் செய்பவர்கள் பெண்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். ஆண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரிதாக எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 95% நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பதும் நல்லது. பைரவர் வழிபாடு உங்களுக்கு மேன்மைகளை தரும். அதிலும் முக்கியமாக சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ராசி மகரம். இந்த ஆண்டில் சனியின் செல்வாக்கு மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சுமார் 6 மாதங்களுக்கு அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். பல நாட்களாக காத்திருந்தும் நல்ல செய்தியை கேட்க வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் வேலைத்துறையில் முக்கியமான திட்டங்களை மேற்கொள்வார்கள். அவற்றிலும் வெற்றியும் பெறுவார்கள். அவர்கள் தங்கள் எதிரிகளை வெல்வார்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். வணிகத்தில் முதலீடுகள் மிகவும் லாபகரமாகவே இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அவர்கள் எடுக்கும் அனைத்து முடிவுகளும் மிகவும் சாதகமாக மாறும். ஒட்டுமொத்தமாக கன்னி, துலாம் மற்றும் மகரம் ராசிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி தொழில், நிதி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல பலன்களை தரப்போகிறார். சனியின் ஆசிர்வாதங்களை முழுமையாக பெற ஒழுக்கம், நேர்மை மற்றும் கடின உழைப்பாளி தன்மையை பேணுவது அவசியம். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே கோட்டில் பயணிப்பதில்லை. அது மெதுவாக உயரம் நோக்கி ஏறும் மலைப்பாதை போன்றது. சில கட்டங்களில் திடீரென ஒரு பெரிய திருப்பம் வரும். அந்த மாற்றங்கள் ஆரம்பத்தில் இழப்பாகவும் சுமையாகவும் தோன்றலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அதுவே அவர்களை சரியான பாதைக்கு கொண்டு வந்த ஒரு திருப்புமுனை என்பதை அவர்கள் உணர்வார்கள். வேலை மாற்றம், இடமாற்றம், பொறுப்புகள் அதிகரிப்பு, தனிமை போன்ற அனுபவங்கள் அவர்களை உடைக்காது. மாறாக அவர்களை மேலும் கூர்மையாக்கி வாழ்க்கையின் உண்மைகளை புரிய வைக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் இளமையில் சாதாரண மனிதராக தோன்றலாம். ஆனால் வயது கூட கூட அவர்களின் ஆளுமை தானாகவே உயரம் பெறும். அவர்கள் பேசும் விதம், முடிவெடுக்கும் திறன், பொறுப்புணர்வு ஆகியவை காலத்தோடு பளிச்சென்று வெளிப்படும். 30 வயதிற்கு பிறகு வாழ்க்கை மெதுவாக ஒத்துழைக்க தொடங்கும். 40 வயதுக்கு பிறகு அவர்கள் நின்ற இடம் உறுதியானதாக மாறும். 50 வயதுக்கு பிறகு அவர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் நிலைக்கு வருவார்கள். அவர்களின் வாழ்க்கை அனுபவமே அவர்களுக்கு அடையாளமாக மாறும். மகரம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இருப்பவர்கள் எல்லாம் வாழ்க்கைக்கு பயன்படும் மனிதர்களாக இருப்பார்கள். அவர்கள் எளிதில் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை வைத்தால் அந்த உறவை கைவிட மாட்டார்கள். சமூகத்தில் அவர்கள் அமைதியாக இருந்தாலும் முக்கியமான நேரங்களில் அவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். காரணம், அவர்கள் தேவையற்ற பேச்சுக்களில் ஈடுபடாமல் தேவையான செயல்களில் மட்டும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். மகரம் ராசிக்காரர்களின் உண்மையான பலம், சுகம் நேரமான இல்லங்களில் அல்ல, கடினமான நேரங்களில் வெளிப்படும். வாழ்க்கை சோதிக்கும் போது அவர்கள் அழுது புலம்ப மாட்டார்கள். அமைதியாக நிலையை ஆய்வு செய்து அடுத்த அடியை திட்டமிடுவார்கள். தோல்வி அவர்களுக்கு முடிவாக இல்லை, அது ஒரு இடைநிறுத்தம் மட்டுமே. அந்த மனப்பாங்கே அவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்கிறது.
ஒரு கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை அவர்களுக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவே மாறும். அவர்கள் கடந்து வந்த பாதை, அனுபவித்த கஷ்டங்கள், அடைந்த உயரங்கள் அனைத்தும் பிறருக்கு ஒரு வழிகாட்டியாகவே மாறும். இவர் போல வாழ வேண்டும் என்று சொல்லப்படாத போதிலும் இவர் போல உறுதியாக இருக்க வேண்டும் என்று பலர் நினைப்பார்கள். அந்த நினைப்பே மகரம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வெற்றி. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் சத்தமில்லாமல் திரும்பும். திடீர் அதிர்ஷ்டம், ஒரே நாளில் எல்லாம் மாறும் மாற்றம் என்பவற்றில் அவர்கள் நம்பிக்கை வைப்பதில்லை. ஆனால் ஒரு நாள் காலை அவர்கள் வழக்கமாக செய்த வேலை திடீரென பெரிய பலனை தரத் தொடங்கும். அவர்கள் காத்திருந்த அங்கீகாரம் தாமதமாக வந்தாலும் அதற்கான மதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியில் மிதப்பதில்லை. மாறாக இது இன்னொரு பொறுப்பு என்று நினைத்து மேலும் உறுதியாகவே முன்னேறுவார்கள். ஜோதிட சுழற்சிகளில் மகரம் ராசிக்காரர்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை வாழ்க்கை புதிய முகம் காட்டும். அந்த காலகட்டங்களில் அவர்கள் எடுத்த முடிவுகள் நீண்ட கால விளைவுகளை உருவாக்கும். ஒரு சில நேரங்களில் அந்த மாற்றங்கள் கடினமாக தோன்றினாலும் பின்னாளில் அது அவர்களை சரியான இடத்திற்கு கொண்டு வந்தது என்பதும் தெளிவாகும். இந்த சுழற்சிகளில் அவர்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் அடுத்த பல வருடங்களுக்கு நிலையான உயர்வு உறுதி. மகரம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் அருள்தி வாக்குறுதியாக அல்ல, செயலாக வெளிப்படும். ஒரு வழி அடைக்கப்பட்ட போது வேறு ஒரு கதவு மெதுவாக திறக்கும். உதவி எதிர்பாராத இடத்திலிருந்து வரும். அவர்கள் வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். அந்த சிறு ஆதரவே பெரிய மாற்றங்களுக்கு விதையாக மாறும். அதனால்தான் மகரம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் அமைதியான நம்பிக்கையுடன் இருப்பார்கள். மேலும் வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் இதை விட வேண்டியது இல்லை என்ற நிலைக்கு வருவார்கள். அது ஆடம்பரமான உச்சமாக இருக்காது, ஆனால் உறுதியான நிலையான மரியாதை நிறைந்த உச்சமாக இருக்கும். அவர்கள் பெற்ற அந்த இடம் எளிதில் அசையாது. காரணம், அது உழைப்பாலும் அனுபவத்தாலும் காலத்தின் ஆதரவாலும் உருவானது. இறுதியில் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அமைதியான நதியைப் போல ஓடும். பெரும் சத்தமும் பரபரப்பும் இல்லாமல், ஆனால் ஆழத்துடன் அவர்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது தவறுகள் இருந்தாலும் வீணான முயற்சிகள் இல்லை என்று உணர்வார்கள். அந்த உணர்வே அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு. அதேபோல் மகரம் ராசி நேயர்கள் இந்த மாதம் சுக்கிர பகவானின் சாதகமான நிலை காரணமாக உற்சாகத்துடனும் பொலிவுடனும் காணப்படுவார்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். 12ஆம் வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக மனதளவில் குழப்பங்கள் ஏற்படலாம். ராகு மற்றும் செவ்வாயின் நிலை காரணமாக தைரியமும் ஆற்றலும் அதிகமாக இருக்கும். குருவின் பார்வையால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். லாபஸ்தானத்தில் சுப கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஏற்ப லாபங்கள் கிடைக்கும். முதலீடுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். விரயஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் அல்லது வீண் விடயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சனி பகவானின் நிலை காரணமாக பணத்தை சேமிப்பதில் அழுத்தத்தை உணரலாம். கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை தவிர்க்கவும். இந்த மாதம் முழுவதும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தூக்கமின்மை அல்லது கண்களில் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். மனம் அலைப்பாய்தல் அல்லது அதிக சிந்தனைகளால் மனசோர்வு ஏற்படலாம். துரித உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான வீட்டு உணவுகளை உட்கொள்வதும் நல்லது. இந்த மாதம் படிப்பில் கவனம் சிதறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே கூடுதல் முயற்சியை எடுத்து படிக்க வேண்டும். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படலாம்.
கவனத்துடன் படிப்பவர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கலாம். ஆராய்ச்சி தொடர்பாக படிப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வாய்ப்புகள் வரலாம். நேர்காணல் முடித்து காத்திருப்பவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கலாம். வேலை முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான மாதமாகும். தொழில் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இலக்குகளை அடைய தேவையான துணிச்சல் கிடைக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் பொழுது எச்சரிக்கை தேவை. இந்த மாதம் குடும்ப உறவில் அமைதியான உறவும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சனி பகவானின் நிலை காரணமாக பேசும் பொழுது நிதானமாக பேசவும். தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டது. எனவே நிதானத்துடன் அணுகுவது நல்லது. தாயார் வழி உறவுகளால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். தினமும் காலை வீட்டில் விளக்கேற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது மகாலட்சுமி துதி செய்வது நல்லது. ஆஞ்சநேயர் அல்லது சிவபெருமானை வணங்கி வர நிதி நிலைமை சீராகும். ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்வது, மாணவர்களின் கல்வி செலவுக்கு உதவுவது ஆகியவை நன்மைகளை அதிகரிக்கும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை இயக்கும் முக்கிய சக்தி அவர்களின் ஒழுக்கம். மற்றவர்கள் உற்சாகத்தில் தொடங்கி இடையில் கைவிடும் காரியங்களை மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக தொடங்கி இறுதி வரை கொண்டு செல்வார்கள். தினசரி பழக்க வழக்கங்கள், நேரம் பின்பற்றுதல், கடமைகளை தள்ளி போடாத மனப்பான்மை ஆகியவை அவர்களின் வெற்றியின் அடிப்படை. இந்த ஒழுக்கம் வெளியில் தெரியாத போதிலும் வாழ்க்கையின் பெரிய முடிவுகளில் அது அவர்களை சரியான பாதையில் நிலைநிறுத்தும். மகரம் ராசிக்காரர்கள் தோல்வியில் பயப்பட மாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு எதிரி அல்ல, ஒரு ஆசான். தோல்வி வந்தால் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதே அவர்களின் முதல் சிந்தனை. அந்த பாடங்களை அவர்களை அடுத்த முயற்சியில் இன்னும் வலிமையுடன் செயல்படச் செய்யும். இதனால் தான் பலமுறை விழுந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் உடைந்து போக மாட்டார்கள். பல மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் சில கட்டங்களில் தனிமைகளை அனுபவிப்பார்கள். அது அவர்களுக்கு சாபமாக அல்ல, ஒரு பயிற்சியாக மாறும். அந்த தனிமையில் அவர்கள் தங்களை புரிந்து கொள்வார்கள். வாழ்க்கையின் உண்மைகளை சிந்திப்பார்கள். அடுத்த கட்டத்திற்கு தயாராவார்கள். பிறர் கூட்டத்தில் கிடைக்காத தெளிவு அந்த தனிமையில் அவர்களுக்கு கிடை. மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் சத்தமாக மாற்றங்களை உருவாக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் இருக்கும் இடத்தில் அமைதியான மாற்றம் நடக்கும். அவர்கள் எடுத்த முடிவுகள், சொன்ன ஆலோசனைகள், காட்டிய நிலைத்தன்மை ஆல் இவை பிறரின் வாழ்க்கையில் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். பலர் அவர்களை பின்பற்றாமல் இருந்தாலும் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். இறுதியாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை சொல்லும் பாடம் ஒன்றுதான். பொறுமையும் ஒழுக்கமும் இருந்தால் காலமே உன்னை உயர்த்தும். அவர்கள் வாழ்க்கை ஒரு வேகமான பாய்ச்சல் அல்ல, ஆனால் உறுதியான ஏற்றம். அந்த ஏற்றத்தின் உச்சியில் அவர்கள் நிற்கும் போது பின்னால் திரும்பி பார்த்தால் அவர்களின் வாழ்க்கையே ஒரு ஊக்க கதையாகவே தெரியும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் கடின உழைப்பிற்கான முழு பலனையும் இந்த யோகத்தின் மூலம் பெறப்போகிறார்கள். நிதி சிக்கல்களால் தடைப்பட்டிருந்த பணிகள் மீண்டும் தொடங்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உயர்கல்வி தடைகள் நீங்கும். நீண்ட காலமாக குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் வாழ்க்கை துணையின் உதவியுடன் நீங்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
அடுத்ததாக மகர ராசி மற்றும் லக்னத்திற்கு தங்கத்தை குவிக்கும் யோகங்கள் உண்டாகும். ராசிக்கு விரயஸ்தானாதிபதியாகவும் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பெண்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். தங்கம் வாங்கும் யோகங்கள் ஏற்படும். தனக்காரகர் தங்கத்திற்கு காரகம் பெற்றவர் ஏழாம் இடத்தில் பெற்றிருப்பதால் எவ்வளவு விலை உயர்ந்திருந்தாலும் தங்கத்தை வாங்கும் அளவுக்கு வருமானம் களை கட்டும். சந்தர்ப்பம் சாதகமாக இருக்கும். அடமானத்தை வைத்திருக்கும் தங்கத்தை மீட்டெடுக்கும் யோகங்கள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு மாதத்தின் ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் பெண்கள் சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சார்ந்த வியாபாரம், தங்க நகை வியாபாரம், கவரிங் நகைகள் சார்ந்த வியாபாரம் நன்றாகவே இருக்கும். அழகு நிலையம், அழகு சாதன பொருட்கள் வியாபாரத்தில் அபாரமான லாபங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவான், சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. செவ்வாய் பகவானும் விரயத்தில் இருப்பதால் சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டமாக இருக்கும். வழக்கு என்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறும் யோகங்கள் ஏற்படும். சகோதரக்காரகன் செவ்வாய் சாதகமாக இருப்பதால் சகோதரன் வகையில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். சகோதரி விஷயங்களில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். ஒரு சில சுப காரியங்களை தலைமை ஏற்றும் நடத்தும் யோகங்கள் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். தேவையில்லாத உறவு, நட்பு உறவுகளிடம் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள குலதெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வ கோபுரத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வதும் நன்மைகளை தரும். சனிக்கிழமை நாட்களில் குலதெய்வ விருட்சத்திற்கு கற்பூரம் காட்டி வழிபாடு செய்வது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களின் இன்னொரு பெரிய பலம் நேரத்தை அவர்கள் அணுகும் விதம். நேரம் அவர்களுக்கு எதிரியாக இல்லை, ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சக்தியாகும். ஒவ்வொரு நாளையும் அவர்கள் வீணாக்காமல் பயன்படுத்த முயல்வார்கள். இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளி போடாமல் மெதுவாக இருந்தாலும் சரியான பாதையில் முன்னேற்றுவதே அவர்களின் வழக்கம். இதனால் தான் மற்றவர்கள் காலத்திடம் தோற்கும் இடங்களில் மகரம் ராசிக்காரர்கள் காலத்தையே தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வார்கள். உயர்ந்த நிலையை அடைந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் பணிவை இழக்க மாட்டார்கள். அவர்கள் பிறரை மதிப்பது ஒரு பழக்கம் அல்ல, அது அவர்களின் இயல்பு. அதிகாரம் வந்தாலும் அது அவர்களை கடுமையாக்காது, மாறாக இன்னும் பொறுப்புடன் நடக்கச் செய்யும். அதனால்தான் அவர்களின் கீழ் பணிபுரிபவர்கள் கூட அவர்களை பயப்படுவதில்லை, மரியாதை செய்கிறார்கள். மகரம் ராசிக்காரர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பேசும் சில வார்த்தைகளே போதுமானதாக இருக்கும். தேவையற்ற வாதங்களில் ஈடுபடாமல் சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை மட்டும் சொல்லும் திறன் அவர்களுக்கு உண்டு. அந்த மௌனம் பல நேரங்களில் அவர்களின் பெரிய ஆயுதமாக மாற்றுகிறது. பிறர் உணர்ச்சியில் முடிவெடுக்கும் போது மகரம் ராசிக்காரர்கள் அமைதியில் தெளிவை கண்டுபிடிப்பார்கள். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.